Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் நம்ம திருக்குறள் நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரம் ரிவிஷன் ப்ளஸ் அதில் உள்ள ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான வீடியோஸ் இது வரைக்கும் யாராச்சும் பார்க்கல அப்படின்னா நான் அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் அகைன் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோஸில் சொன்ன மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்கும்பொழுது ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். அண்ட் வீடியோஸ் பார்த்து முடித்தோன்னே அப்படியே க்ளோஸ் பண்ணிடாதீங்க. நான் அன்னன்னைக்கு நம்ம கொடுக்குற ரிவிஷனுக்கான PDF வந்து டெலகிராம் சேனலில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து சேனல் பயோ ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்கும். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அன்னன்னைக்கான அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஸோ பிடிஎஃபை அகெயின் ஒரு தடவை போயிட்டு ரீகால் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மறக்காமல் இருக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன அதிகாரம் பார்க்க போகிறோன்னா வினை செயல் வகை. முதல் குறள், சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. அதாவது ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் பொழுது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும். முடிவெடுத்த பிறகு காலந்தாழ்த்துவது தீதாக முடியும். என்ன சொல்றாங்கன்னா, சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல், அதாவது ஒரு செயலில் நம்ம ஏதோ ஒரு செயலை செய்ய போகிறோம், அதை பற்றின நம்ம செய்யும் பொழுது அதுக்கான ஒரு முடிவை நம்ம எடுக்கிறோம். அப்போ முடிவெடுக்கும் பொழுதே அந்த செயலை நம்ம செய்கிறதுனால நமக்கு விளையக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன, அதாவது நன்மை தீமை என்னென்ன அப்படின்னு சொல்லி அதை பற்றின ஆராய்ச்சியை நம்ம முடிவடைச்சு தான் எடுத்துருக்கணும். ஓகே, இது நம்ம செஞ்சோன்னா இதனால இது நமக்கு இதெல்லாம் நடக்கும்னு யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். அப்படி முடிவெடுத்த பிறகு காலம் தாழ்த்தக்கூடாது, அது வந்து தீதாகவே முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறள் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு செயலில் முடிவெடுக்கும் பொழுது அச்செயலால் விளையும் டேஷ் பற்றி ஆராய்ந்து முடிவடைந்திருக்க வேண்டும் அப்படின்னா சாதக பாதகங்கள். ஓகேவா? அடுத்தது தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. நிதானமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதித்து செய்யலாம், ஆனால் விரைவாக செய்ய வேண்டிய காரியங்களில் தாமதம் கூடாது. வினை அப்படின்னா ஒரு செயல், வினைனா செயல். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தூங்குக தூங்கி செயற்பால, நம்ம ஒரு செயலை நிதானமாக செய்யணும் அப்படின்னா அந்த நிதானமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதித்து செய்யலாம். பொறுமையாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த மெதுவாக கூட செய்யலாம். ஆனால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை, விரைவாக செய்யணும் ஒரு காரியம் அப்படின்னா அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய விஷயங்களில் தாமதம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குறள் நல்லா பார்த்துக்கோங்க. வினை அப்படின்னா செயல், பொருள் பார்த்துக்கோங்க. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல்.
இயலும் இடங்களிலெல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் அதற்கேற்ற வழியை அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும். என்ன சொல்கிறேங்க? ஒள்ளும் வாயெல்லாம் இயலும் இடங்களிலெல்லாம் வினை நன்றே. எல்லாம் இயலும் இடங்களில் எல்லாத்துலேயுமே செயல் முடிப்பது நலம் தரும். நம்மளால் ஒரு செயல் இந்த இடத்துல செய்ய முடியும்னா அந்த நம்மளால் பாசிபிளாக இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே அந்த செயலை முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின், நம்மளால் அந்த இடத்துல போய் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்னா அதற்கேற்ற வழியை என்ன செஞ்சால் நம்மளால் அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கான வழியை நம்ம அறிஞ்சு அந்த செயலை என்ன செய்யணுமா, முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போலத் தரும். எற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை அரைகுறையாக அணைத்தது போல கேடு விளைவிக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, வினை பகை, அதாவது நம்ம ஒரு செயலை ஏற்று செய்கிறோன்னு சொல்லி சொன்ன ஒரு செயலையோ இல்லை நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகையையோ முற்றாக முடிக்காமல், ஒரு பகையோ அல்லது நம்ம ஏற்றுக்கொண்டு இந்த இதை நான் செஞ்சு முடிக்கேன்னு சொல்லி செய்யாமல் விட்டோம்னாலோ, இந்த ரெண்டுமே நம்ம அப்படி அரைகுறையாக வச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து எதுக்கு நிகராக வள்ளுவர் சொல்கிறாங்கன்னா, நெருப்பை, எரியக்கூடிய நெருப்பை நம்ம அரைகுறையாக அணைச்சிட்டோம்னா அது எப்படி கேடு விளைவிக்கும்? ஒரு இடத்துல நெருப்பு பிடிச்சிட்டு அதை நம்ம ஃபுல்லாக அணைக்காமல் அரைகுறையாக அணைச்சிட்டோன்னா திரும்ப என்ன ஆகும்? திரும்பவும் அந்த தீ எரிஞ்சு எல்லா இடமும் பரவி கேடு தான் விளைவிக்கும். அதே போல் நம்ம ஒரு செயலை ஏற்றுட்டு முடிக்காமையோ இல்லை எதிர்கொண்ட பகையை அப்படியே வச்சுட்டாலோ முற்றாக முடிக்காமல் வச்சுட்டாலோ அது வந்து கேடுதான் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். இது அடிக்கடி கேட்டிருக்கதான், ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பு அதற்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ள போகும் செயல்முறை, உகந்த இடம் ஆகிய ஐந்தையும் குறையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு செயலை இப்போ நம்ம செய்ய போகிறோம், ஒரு காரியத்தில் ஈடுபட போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த செயலை நாம் செய்வதற்கு தேவையான பொருள், அதுதான் முதல்ல கொடுத்துருக்காங்க. பொருள், கருவினா ஏற்ற கருவி, காலம், அடுத்து வினைனா செய்ய போகும் செயல், இடம், உகந்த இடம். இந்த ஐந்தையும் குறையில்லாமல் நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்து தான் செய்யணும். ஸோ கருவினா சாதனம், பொருள், இடம்னா இடம், எண்ணினா நாடி, செயல்னா செய்க. பார்த்துக்கோங்க. இதில் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த அஞ்சு என்னென்ன தேவைன்றதை பார்த்துக்கோங்க. அதை வச்சு தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன் தேவையான டேஷ் ஐந்தையும் குறையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதெல்லாம்னா பொருள், கருவி, காலம், செயல்முறை, உகந்த இடம். நல்லா பார்த்துக்கோங்க. முடிவும் இடையூறும் முற்றியாங்கி எய்தும் படுபயனும் பார்த்த செயல். ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுவதற்கான முறை ஆகிய அனைத்தையும் முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்கிறாங்க? முடிவும் இடையூறும் முற்றியாங்கு. ஒரு செயலில் நம்ம ஒரு செயல் செய்கிறோம், அதனால நமக்கு என்னென்ன பயன் கிடைக்கும், அதே மாதிரி அதை செய்யும் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் நமக்கு என்னென்ன தடைகள் வரும், அந்த செயலை நம்ம என்ன முறையில் செய்யணும், இது எல்லாத்தையுமே முதல்ல நம்ம ஆராய்ந்து அறிந்து தான் செய்ய வேண்டும். சரியா? எதெல்லாம் இதை கேட்பாங்க, எந்த மூன்றையும் ஒரு செயலை செய்வதற்கு முன் ஆராய்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு ஈடுபடக்கூடிய செயலால் கிடைக்க போகும் பயன், அடுத்தது அதற்கான முயற்சியில் ஏற்படும் தடைகள், அடுத்தது செயலாற்றுவதற்கான முறை. சரியா? அந்த மூணும் பார்த்துக்கோங்க. அடுத்தது செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஒரு செயலில் ஈடுபடுகிறவன் அச்செயல் குறித்து முழுமையாக உணர்ந்தவனின் கருத்தினை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சொல்கிறாங்க, செய்வினை செய்வான் செயன்முறை. ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா செய்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். அந்த செயலை பற்றின டீட்டெயிலாக முழுமையாக உணர்ந்தவனுடைய கருத்தை வந்து முதல்ல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடணும், அதுக்கப்புறம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. இதுவும் அடிக்கடி கேட்டிருக்கக்கூடிய ஒரு கொஷின் தான், நல்லா பார்த்துக்கோங்க. குறள் நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது அச்செயலின் தொடர்பாக மற்றொரு செயலையும் முடித்து கொள்வது ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானையை பிடிப்பது போன்றதாகும். அதாவது ஒரு செயலை செய்யும் பொழுதே அதையே யூஸ் பண்ணி இன்னொரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதை எதற்கு நிகராக வள்ளுவர் ஒப்பிட்டு கூறுகிறார்? ஒரு யானையை பயன்படுத்தி இன்னொரு யானையை பிடிக்கிறது, அதுக்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார். அப்படி தான் கொஷின் கேட்பாங்க. ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானையை பிடிப்பது போன்றது, அந்த கொஷினை வச்சு கேட்பாங்க. வினையால்னா செயலால், வினையாக்கி செயலாகும்படி செய்தல், நனை ஈரமான கவுள் யானையின் கன்னம், யாத்துனா கட்டுவது. அதை நல்லா பார்த்துக்கோங்க. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொள்ளல். நண்பருக்கு நல்லுறவி செய்வதை காட்டிலும் பகைவராய் இருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். என்ன சொல்கிறாங்க? நட்டாருக்கு நல்ல செயலின், நமக்கு நண்பவராக இருக்க ஒருத்தருக்கு நல்லவாத ஒரு உதவி செய்கிறத விட விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொள்ளல், நமக்கு பகைவராக இருக்கிறவங்கள நம்ம கூட சேர்த்துக்கிறது தான் விரைந்து நம்மளால் செய்ய முடிந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களை அஞ்சும் பொழுது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளை விட தன்னை விட ஒருத்தர் வந்து தன்னை விட வலிமையான ஒருத்தரை எதிர்ப்பதற்கு அதாவது நம்மளை விட வலிமையான ஒருத்தங்களை எதிர்ப்பதற்கு நம்ம கூட இருக்கவங்களே அஞ்சுறாங்க அப்படின்றப்போ அதை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பலன் அந்த இடத்துல நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அவங்க அந்த வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கோம், நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க, அவங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்கள எதிர்க்கணுன்ற ஒரு சூழ்நிலை வருதுன்னு வைங்களேன். அப்போ நம்ம கூட இருக்கவங்களே அவங்களோட வலிமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் எதிர்க்கிறதுக்கு பயப்படுறாங்கன்னா நமக்கு தேவையில்லாமல் பிரச்சனை வராமல் அந்த இடத்துல ஒரு நல்ல பலன் கிடைக்குமானால் அந்த வலியோரையே அவங்க என்ன செய்வாங்களாம், வணங்கி ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, குறள் நல்லா பார்த்துக்கோங்க. பொருள்லாம் படிக்கும் பொழுது புரிஞ்சு நல்லா தெளிவாக படிங்க. இதில் நிறைய கொஷின்ஸ் வந்து உடையில உடையில நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடியது தான். ஸோ படிக்கும்பொழுது அந்த இதுக்கான ஒவ்வொரு ஆன்சரையும் நல்லா தெளிவாக படிங்க. அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் போயிட்டு டெலிகிராம் சேனலில் PDF open பண்ணி அகைன் ஒரு தடவை எல்லா 10 குறளையும் ரீகால் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மறக்காமல் இருக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க நிறைய பேர், பட் லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட், என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இதை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள்.